Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 3 மாசத்துல வந்து நான் எவ்வளோ கோல்டு காயின் வந்து சேமித்தேன். அதாவது வந்து 2025ல் நான் சொல்கிறேன், ஆகஸ்ட், செப்டம்பர், அதுக்கு அடுத்தது வந்து ஜூலை. இந்த 3 மாசத்துல வந்து நான் எவ்வளோ கோல்டு காயின் வந்து சேமித்து வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வேஸ்டேஜே இல்லாமல், சுத்தமாக வந்து வேஸ்டேஜே இல்லை, 1% கூட இதுக்கு நான் வேஸ்டேஜ் கொடுக்காம நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, அக்கா நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ தான் கோல்டு காயின் வாங்குறீங்க, அது வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து லாஸு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வேஸ்டேஜே இல்லாமல் கூட கோல்டு காயின் வாங்கிட்டு இருக்கேன். அது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னா நம்ம ஒரு காசுன்றது வந்து ரொம்பவே வந்து வேல்யூபிளாக செலவு பண்ணணும். அந்த காசு சம்பாதிச்சுக்கிறதுக்கு அவ்வளோ மெனக்கடுறோம். அதை செலவு பண்ணும் பொழுது வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஈஸியாகவே செலவு பண்ணிடுவோம். உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றது என்ன அப்படின்னா, உங்ககிட்ட வந்து ஒரு 100 ரூபாய் அமௌண்ட் இருந்ததுன்னா கூட அதில் வந்து சேவ் பண்ணி வைங்க. அந்த அமௌண்ட்டை எல்லாத்தையுமே செலவு பண்ணிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து செலவு பண்ணிட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணவே முடியாது. அதனால் சேவ் பண்ணிட்டு மீதி இருக்கிறத வந்து நீங்கள் என்ன செலவு பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்து பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை வந்து ரன் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களால் வந்து கோல்டு காயின் வந்து அதிகமாக வந்து வாங்கி சேவ் பண்ண முடியும். கோல்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஆனால் வந்து அது ரொம்பவே ஃபியூச்சருக்கு வந்து ரொம்பவே நல்ல லாபத்தை கொடுக்கும். அது எப்போ லாபத்தை கொடுக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 5 இயர்ஸு ஒரு 8 இயர்ஸ் கழித்து நீங்கள் சேல் பண்ணும்பொழுது கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும். அதை நீங்கள் வந்து இப்பயே வாங்கிட்டு இப்பயே நீங்கள் சேல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்காது. இதை தான் நான் சொல்லுவேன். நான் அப்படி தான், நான் வந்து கோல்டு காயின் வாங்குறேன் அப்படின்னா இப்போ நான் வாங்கின, நான் வந்து இந்த இதில் காமிக்கிறேன், இந்த பில்லு அதுக்காக தான் வந்து உங்களுக்கு ப்ரூஃபுக்காக வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் எவ்வளோ கோல்டு காயின் வாங்குறீங்க, எப்படி வாங்குறீங்க அப்படின்னு ஒரு சிலர்லாம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து ஐடி ரெய்டு வரணும் அப்படிலாம் சொல்கிறீங்க. ரெய்டு எதுக்கு எனக்கு வரணும்? நான் வந்து காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்குறேன், அதுவும் வந்து எல்லாமே பில்லோடு வாங்கும் பொழுது, நான் உழைச்சி வாங்கும் போது எங்கள் வீட்டுக்கு வந்து ரெய்டு எதுக்கு வரப்போகுது? அது மட்டும் எனக்கு தெரியல. அந்த மாதிரி நெகட்டிவாக போடுறவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். சேவிங்ஸ் வந்து ரொம்பவே முக்கியங்க. ஒரு ஒரு வீடியோஸ்லையுமே வந்து உங்களுக்கு கொடுக்குற ஒரு விஷயம் அதுதான். சேவ் பண்ணுறது நீங்கள் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு இப்போ ஒரு விஷயத்த வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஃபியூச்சரில் வந்து ஹாப்பினஸாக உட்காந்து சாப்பிடலாம். அதுக்காக வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணணும், மற்றதெல்லாம் சாப்பிடாம நம்ம சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நம்ம நல்லாவும் சாப்பிடணும், அதுக்கேற்ற மாதிரி வந்து சேவிங்ஸும் பண்ணணும். நிறைய பேருடைய கமெண்ட்டை நான் வாசிக்கும் போது பார்க்கறது என்ன அப்படின்னா, அக்கா எங்கள் வீட்டில் அமௌண்ட்டு கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கு வேண்டி அவங்க சொன்ன ஒரு ஒரு கமெண்ட்டுக்குமே வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோ போட்டுடுறேன். அதில் போய் கூட நிறைய பேர் செக் பண்ணுறது இல்லை. ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் உங்களுக்காக ஒரு வீடியோ கொடுக்குறேன் இல்லைங்களா, அதில் போய் பாருங்கள். ஏன்னா நீங்கள் காசே கொடுக்கல அப்படின்னா எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றதான் சொல்கிறேன். ஒரு சிலரால் என்னால் சேவிங்ஸே பண்ண முடியலன்னு சொல்லி கேட்குறீங்க, அதுக்குமே ஷார்ட்ஸ் வீடியோவில் பதில் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நான் வந்து ஷார்ட்ஸாக உங்களுக்கு வந்து சின்ன சின்ன வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம வளவலன்னு பேச வேண்டாம். நான் வந்து இந்த 3 மாசத்துல வந்து எத்தனை கிராம் வந்து கோல்டு காயின் வந்து இந்த இடத்துல வந்து சேவ் பண்ணி ஷோ பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்றத தான் பார்க்கணும். சேவிங்ஸுன்றது ஒரு அற்புதமான ஒரு கலை தாங்க நான் சொல்லுவேன். அது வந்து நம்ம மற்றவங்க சொல்லி கொடுத்து நமக்கு வரணும் கிடையாது, நம்மளுக்கு வந்து அது தெரியணும். ஏன்னா ஒரு சின்ன எறும்புக்கு கூட வந்து இந்த 1 mg நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு போன வீடியோல சொல்லியிருக்கேன். 1 mg உள்ள ஒரு எறும்பு கூட அடுத்த தலைமுறைக்காக வந்து அதோடைய ஃபுட்டை எடுத்துட்டு போய் என்ன பண்ணுது, சேவ் பண்ணி வைக்கிது. 1 கிராம் எடை உள்ள ஒரு ஃபுட்டை தூக்கிட்டு போய் சேவ் பண்ணி வைக்கிது. ஆனா மனுஷனா பிறந்த நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம சம்பாதிக்கிற கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை வந்து வீண் விரயம் படுத்திட்டு நம்ம உட்கார்ந்துருக்கோம். யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, யாராவது நமக்கு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்றோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நான் உங்களுக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய நீ உங்களுக்கும் வீவர்ஸ் புதுசா வந்து பார்க்க வர வீவர்ஸுக்கும் நான் என்ன பதில் இதுல நான் சொல்லுவேன் அப்படின்னா, கண்டிப்பா வந்து ஒரு 7% வந்து சேவ் பண்ணி வைங்க. 75% ஒரு 100 ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த 100 ரூபாயில வந்து 75% வந்து பாத்தீங்கன்னா சேவிங்ஸ்க்கு ஒதுக்கிடுங்க. மீதி 20% வந்து என்ன பண்றீங்க, உங்களுடைய செலவுகள் என்னவோ பாருங்க. அதை விட்டுட்டு எல்லாமே அந்த 100 ரூபாவையும் நான் செலவு பண்ணிட்டு நான் உட்கார்ந்துருப்பேன், நான் சேவே பண்ண மாட்டேன் அப்படின்னா கண்டிப்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க வந்து சாதிக்க முடியாது. நான் அது மட்டும்தான் நான் சொல்லுவேன். சேவிங்ஸ் மெத்தடும் நம்ம வீடியோல நான் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், எப்படி சேவ் பண்ணா நல்லது அப்படின்னு. அதே போல பொங்கலுக்கு எப்படி சேவ் பண்ணணும்னு கேட்டிருக்கீங்க, நியூ இயர்க்கு எப்படி சேவ் பண்ணணும்னு கேட்டிருக்கீங்க. நான்லாம் இப்போ வந்து நியூ இயருக்கு பொங்கலுக்கெல்லாம் சேவ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதோடைய வீடியோஸ் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் வீடியோஸ் வந்து ஒரு 4 நாள் 5 நாள் கழிச்சு கொடுக்குறேன். அது நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அக்கா ப்ளீஸ் உங்க வீடியோ பார்க்கறதுக்கு அவ்வளோ மோட்டிவா இருக்கு, ப்ளீஸ் ரெகுலரா வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா கண்டிப்பா எனக்குமே ஆசை தான் ரெகுலரா வீடியோ கொடுக்கணும்னு. ஆனா என்னுடைய சூழ்நிலை வந்து எனக்கு நிறைய ஒர்க் நான் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு சுத்தமா டைமே இருக்கிறது இல்லை. அந்த டைமை மீதி கம்மி பண்ணி தான் நான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்காக கொடுக்குறேன். ஏன்னா கண்டிப்பா சேவ் பண்ண நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவ்வளோ சந்தோஷப்படுறது நான் மட்டும்தான். ரெகுலராகவே நான் வந்து ஒரு பூஜை அறையில போய் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது நான் சாமி கும்பிடுறது என்னன்னா, என்ன வந்து ஃபாலோ பண்ற சப்ஸ்கிரைபர்ஸ் நான் இத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கிட்டேன்க்கா, நான் இப்படி சேவ் பண்ணியிருக்கேன்னு சொல்லணும் அப்படின்றதுக்காக ரெகுலரா அவங்க எல்லாருமே சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். அதை வந்து நீங்க கண்டிப்பா என் கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. இப்ப வாங்க, அந்த 3 மாசத்துல வந்து நான் எத்தனை கிராம் கோல்டு காயின் சேமிச்சிருக்கேன் அப்படின்னா 20 கிராம் கோல்டு காயின் சேமிச்சிருக்கேன். இது வந்து உங்களுக்கு வந்து பவுனா சொல்லணும் அப்படின்னா ஒரு 2.5 பவுன் கிட்ட நான் வந்து சேமிச்சு வச்சுட்டேன். என்னால் அந்த மூணு மாசத்துக்குள்ள 2.5 பவுன் வந்து என்னால சேமிக்க முடியுதுன்னும் போது கண்டிப்பா எல்லா மனிதர்களுக்குள்ளயுமே வந்து ஒரு டேலண்ட் வந்து அடங்கி இருக்கும். அந்த டேலண்ட்டை வெளி கொண்டு வாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோல சொல்றேன். வாங்க, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 1% கூட வேஸ்டேஜே இல்லாம, டையிங் சார்ஜும் இல்லாம, மேக்கிங் சார்ஜும், இது மூணுமே ஒன்னுத்தோட சேர்ந்தது தான். இது எதுவுமே நான் கொடுக்காம வாங்கியிருக்கேன். அப்ப நம்மளுடைய அமௌண்ட் வந்து வேஸ்ட் ஆகலை. இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஜிஎஸ்டிக்கு மட்டும்தான் பே பண்ணியிருக்கேன்.
அதே போல் ரேட்டு அன்னைக்கு என்ன ரேட்டோ கோல்டு ரேட்டு அந்த ரேட்டுக்கு நான் வந்து அமௌண்ட்டு கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். இந்த 2% GST wastage, sorry 2% wastage dyeing charge எல்லாம் சொல்கிறீங்கல்ல, அது வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து ஒரு மீதியான காசு தான். இப்போ ஒரு கோல்டு காயின் வாங்குற போகிறேன் அப்படின்னா இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போது நான் வாங்குறது வந்து இன்னைக்கு வந்து இந்த 4 கிராம் கோல்டு காயின் நான் வாங்க போயிருக்கேன். இது வந்து என்ன 3 கிராம் கோல்டு காயின் வாங்க போயிருக்கேன் இந்த ஜிஆர்டியில். இப்போ இந்த 3 கிராம் கோல்டு காயின் வந்து ஒரு இன்னைக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ ஆஃபர் போட்டிருக்கும் பொழுது நான் என்ன பண்றேன், இதுக்கு டையிங் சார்ஜ் கொடுக்காம இந்த 3 கிராம் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அப்போ நான் என்ன கணக்கு பண்ணிப்பேன் அப்படின்னா, இதுக்கு நான் டையிங் சார்ஜ் கொடுத்த மாதிரி. அப்போ அந்த டையிங் சார்ஜுடைய அமௌண்ட்டை நான் என்ன பண்றது அப்படின்னா, அதை வந்து இந்த கோல்டு காயினுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்வேன், இந்த கோல்டு காயின் நான் வாங்குறேன், இதுக்கு வந்து 2 கிராம் வந்து 2% வந்து டையிங் சார்ஜ் கொடுக்க போறேன். அந்த 2% டையிங் சார்ஜ் இதோடவே சேர்த்துக்கிட்டு ஆனால் அந்த ஆஃபர்ல நான் இதை வாங்கிடுறேன். இந்த டையிங் சார்ஜ் அமௌண்ட்டை நான் என்ன பண்றது அப்படின்னா, இன்னொரு பாக்ஸில் போட்டு வைக்கிறது. நான் இந்த காயினுக்கு வாங்கின மாதிரி இன்னொரு பாக்ஸில் போட்டு வைக்கிறது. அந்த மாதிரி பண்ண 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 நம்ம கிட்ட என்ன ஆகும், பணமும் பெருக்கம் வந்து அதிகமாகும். உங்களுக்கு புரியுதா எல்லாம் தெரியல. நான் அந்த மாதிரி தான் ரெகுலராகவே பண்ணிக்கிறது. இப்போ ஒரு இதுக்கு வந்து ஒரு கோல்டு காயினுக்கு வந்து வேஸ்டேஜே இல்லைனாலும் அதுக்கு வேஸ்டேஜே இருக்கிற மாதிரி என்ன நானே வந்து கிரியேட் பண்ணிக்கிறது. பண்ணி அந்த காசுமே கொண்டு வந்து ஒரு பாக்ஸில் வச்சிடுறது. வைக்கும்பொழுது அது ஒரு பக்கம் வந்து பெருகிக்கிட்டே வரும். நம்ம கோல்டு காயினுமே வாங்கினோம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் நான் பார்க்குறேன். இப்படி தான் நான் வந்து என்னுடைய சேவிங்ஸை வந்து பெருக்கம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ வாங்க இதோடைய பில் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்துடலாம். நான் எந்தெந்த மாசத்துல எவ்வளோ எவ்வளோ கோல்டு காயின் நான் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றது. ஏன்னா உங்களுக்கு வந்து ப்ரூஃபோட காமிக்கணும், அதனால தான் இப்போ நான் ப்ரூஃபோட காமிக்கிறேன். இது வந்து ஆகஸ்ட் மாசத்துல வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அன்னைக்கு தேதி என்ன, 3ஆம் தேதி. 3ஆம் தேதி நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அன்னைக்கு வந்து கோல்டு ரேட்டு எவ்வளோ இருக்குதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாளுக்கு நாள் கோல்டு ரேட்டு ஏறுது இல்லைங்களா, அதுக்காக நான் சொல்றேன். நான் 3ஆம் தேதி பர்ச்சேஸ் பண்ணும்போது, ஆகஸ்ட் 3ஆம் தேதி பர்ச்சேஸ், சாரி அக்டோபர் 3ஆம் தேதி பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது, ஆகஸ்ட் மாதம் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது இது ஜிஆர்டியோட பில்லு. அன்னைக்கு கோல்டு ரேட்டு பாருங்க, 9,230 ரூபாய், 290 ரூபாய் இருக்கு. நான் எத்தனை கிராம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 3.16 மில்லி இருக்கிற மாதிரி, 3 கிராம் 16 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கோல்டு காயின் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். எப்பொழுதுமே வந்து கிராம்ஸ் வந்து கம்மியாக நான் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணாலுமே நமக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பாருங்க, இன்னைக்கு மார்க்கெட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 11,630 ரூபாய் இருக்கு. அப்ப இந்த கோல்டு காயினுக்கு எவ்வளோ எனக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் நம்ம டீட்டெயிலா வந்து உங்களுக்கு வந்து ப்ரூஃபோடவே காமிக்கிறேன் பாருங்க. அன்னைக்கு எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து வேஸ்டேஜ் கிடையாது. ஏன்னா ஆஃபர்ல நான் வாங்கியிருக்கேன், எனக்கு வேஸ்டேஜ் கிடையாது. அப்ப டோட்டலா எனக்கு எவ்வளவு வந்திருக்கு அமௌண்ட்டு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 28,000.
859 ரூபாய் கொடுத்து இந்த 3 கிராம் கோல்டு காயினை வந்து நான் வந்து ஸ்மார்ட்டாவே வந்து இந்த ஜிஆர்டி ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தாங்க நம்ம சேவிங்ஸை வந்து பெருக்க பண்ணணும். நம்மளுக்கு யாரும் நமக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. அதுக்கு அடுத்த பில்லை நம்ம பார்த்துடலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் போகும். ஏன்னா உங்களுக்கு நான் ப்ரூஃபோடு காமிக்கிறதுனால லென்த்தாக தான் போகும். அதனால வந்து கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். வெயிட் பண்ண முடியாதுன்றவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20ஆம் தேதி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். 20ஆம் தேதி அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு என்ன அப்படின்றத பார்க்கலாம். அன்னைக்கு மார்க்கெட் ரேட் வந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி அது பர்ச்சேஸ் பண்ணது. மார்க்கெட் ரேட் என்ன அப்படின்னா 9180 ரூபாய். இப்போ அதுக்கும் இதுக்குமே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். கோல்டு ரேட் வந்து எப்படியெல்லாம் ஏறிட்டே இருக்கு அப்படின்றது. நான் இங்கே எத்தனை கிராம் சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமாங்கல்யம், அதாவது வந்து இது பன்னீர் சொம்புன்னு சொல்லுவாங்க. அந்த பன்னீர் சொம்பு தான் வந்து இந்த இடத்துல வந்து நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பன்னீர் சொம்பும் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன், அதில் கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இது வந்து ஜுவல்லு தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு கோல்டு ரேட் என்ன இருந்தது அப்படின்னா, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆஃபரில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு வந்து இதோடைய வேஸ்டேஜ் வந்து 16% அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நான் வந்து இந்த பன்னீர் சொம்பை வந்து 16%க்கு வந்து கம்மி பண்ணி தான் நான் வாங்கியிருக்கேன். 12,550 ரூபாய் கொடுத்து இந்த பன்னீர் சொம்பை வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்க. பன்னீர் இப்போ வாங்க பில் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஜிஆர்டில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா எப்பொழுதுமே வந்து ஜிஆர்டில தான் அதிகப்படியான காயின்ஸ் வாங்குவேன். இந்த வாட்டி வந்து நான் வந்து இன்னொரு ஷாப்ல வாங்கியிருக்கேன். அது எந்த ஷாப்புன்றதையும் சொல்றேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி நான் வந்து ஒரு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். அது எத்தனை கிராம் வாங்கியிருக்கேன் அப்படின்றதையும் பார்க்கலாம். அன்னைக்கு வந்து கோல்டு ரேட்டு எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். இது எதுக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் தான், ஓகேங்களா? ப்ரூஃப் கோல்டு ரேட்டு எவ்வளோ ஏறிட்டே இருக்கு, நம்ம எப்படி சேவ் பண்றதை மறந்துட்டு இருக்கோம் அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான். அதனால தான் வந்து டைம் எடுத்தாலும் உங்களுக்கு பில்லோட காமிக்கிறேன். அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து பாருங்க 9,290 ரூபாய் இருக்கு. நான் எத்தனை கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 3 கிராம் கோல்டு காயின் 16 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு வந்து டோட்டலாக வந்து எனக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். டோட்டலாக நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னா இந்த 3 கிராமுக்கு 28,859 ரூபாய் வந்து நான் வந்து கொடுத்து இந்த 3 கிராம் கோல்டு காயினை வந்து நான் சூப்பராகவே வந்து என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்ல, அதாவது நான் சேவிங்ஸ் அமௌண்ட்ல இருந்து நான் வந்து இந்த கோல்டு காயினை வாங்கிட்டேன். இப்போ உங்களுக்கு புரியுதா? இப்படிதான் வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ண காசை வந்து வேஸ்ட் பண்ணாம கோல்டா மாத்திடணும் அப்படின்றது. இந்த 3 கிராம் கோல்டு காயினுடைய அமௌண்ட்டை இப்போ நீங்க பாத்துட்டீங்க. அதுவும் வந்து நான் கரெக்டா ஆகஸ்ட் மாசத்துல வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது பில் வந்து பார்த்துடலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு பில்லு, அதே ஆகஸ்ட்ல தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்.
அன்னைக்கு கோல்டு ரேட்டு எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி நான் பர்ச்சேஸ் பண்ணது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் தேதி பர்ச்சேஸ் பண்ணது. இந்த 20ஆம் தேதி கோல்டு ரேட்டு எவ்வளோ இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 20ஆம் தேதி நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா ஒரு சூப்பரான மங்களகரமான ஒரு பொருள் தான், தாலி உருக்கல்ல போடுறதுக்காக நான் வாங்கினது. இது எத்தனை கிராம், அதாவது வந்து இந்த மாசத்துல வந்து நான் நிறைய ஜுவல்ஸுமே பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். அதுவுமே ஒரு வீடியோவா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோவில் வந்து இதை நான் காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான். இது வந்து 1 கிராமு, அதுக்கு வந்து 141 மில்லி இருக்கிற மாதிரி வந்து ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து அப்போ ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆஃபர் போட்டிருக்கும் போது இதுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 18% அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து 16% கொடுத்துருக்கீங்களா அப்படின்னாலும் கிடையாது. அதையும் கம்மி பண்ணி மேனேஜர் கிட்ட எல்லாம் பேசி கம்மி பண்ணி தான் வந்து இந்த பொருள் நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து ஜிஎஸ்டி அமௌண்ட்டு, அதுக்கு அடுத்தது கோல்டு ரேட்டு, அதுக்கு அடுத்தது வந்து டோட்டலாக வந்து எவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னா 12,550 ரூபாய் கொடுத்து இந்த பன்னீர் சோம்பை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பன்னீர் சோம்புனா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியல. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மங்களகரமான ஒரு பொருட்கள் தான். தாலி உருக்கல்ல போடக்கூடிய ஒரு பொருட்கள் தான். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தாலியில வந்து அணையிறதுனால ரொம்பவே பாசிட்டிவிட்டிஸ் அதிகமா இருக்கு. நம்ம கணவருக்கும் சரி, நம்மள அணிஞ்சிருக்கிற நமக்குமே சரி ரொம்பவே பாசிட்டிவிட்டிஸ். ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, கல்யாண காட்சி மற்றபடி எந்த ஒரு விசேஷ நாட்கள்லையுமே இந்த வந்து பன்னீர் சோம்பு வந்து நம்ம வச்சிருப்போம். அந்த மாதிரி வந்து இது தாலி உருக்கல்ல போடுறதுக்கு கூட வந்திருக்கு. இந்த தாலி உருக்கல் பன்னீர் சோம்பை தான் நான் வந்து அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். அதுவும் வந்து ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். இப்போ இந்த ஜிஆர்டியில வாங்கின பில்லு ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது ஒன் பையா ஒன்னா வந்து இது வந்து வெங்கடேஸ்வரா ஷாப்ல வாங்கின கோல்டு காயினுடைய 1% கூட வேஸ்டேஜே கொடுக்காம வாங்கினது எல்லாத்தையுமே டோட்டலா பாத்துடலாம். இது வந்து டோட்டலா வந்து இங்கே ஷோ பண்ணியிருக்கிறது எல்லாமே வெங்கடேஸ்வரா ஷாப்ல வாங்கின கோல்டு காயின். இந்த வெங்கடேஸ்வரா ஷாப் எங்க இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேக்குறீங்க. இங்கேயுமே போட்டிருக்கோம் பாருங்க, பாகலூர் ரோடு, ஒசூர். நான் இருக்கிற இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பிளேஸ்ல இருக்கேன் அப்படின்னா ஒசூர்ல இருக்கேன். இது வந்து பாகலூர் ரோட்ல இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த ஷாப்புக்கு போனீங்க அப்படின்னா இது வந்து நான் வந்து அவங்களுக்கு ப்ரொமோஷன்லாம் நான் பண்ணலை. நான் வாங்குறதுனால எனக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு பெனிஃபிட்டாக இருக்குன்றதுக்காக நான் சொல்கிறேன். இந்த ஷாப்பில் வந்து வேஸ்டேஜ் கிடையாது கோல்டு காயினுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாப்பில் வந்து நீங்கள் ஜுவல்லே பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னாலுமே ஒரு 2000 ஒரு 1000 ரூபாய் கூட குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதி வந்து நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா 4 கிராம் கோல்டு காயின். அந்த ஆகஸ்ட் மாதத்துலேயே நான் எவ்வளோ கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்றதை பாருங்க. இதில் டோட்டலாக வந்து அந்த 4 கிராம் கோல்டு காயினுக்கு மட்டும்தான் நான் அமௌண்ட் கொடுத்தேன். அதுக்கு அடுத்து ஜிஎஸ்டிக்கு அமௌண்ட் கொடுத்தேன். இங்கே வேஸ்டேஜே கிடையவே கிடையாது. அப்போ இந்த 4 கிராமுக்கு வந்து அன்னைக்கு வந்து மார்க்கெட் ரேட்டு எவ்வளோன்றதையும் பார்க்கலாம்.
445 ரூபாய். இன்னைக்கு கோல்டு ரேட்டு பாருங்க, 11,630 ரூபாய். அப்போ எவ்வளோ நமக்கு ப்ராஃபிட் வந்து நமக்கு கோல்டுல கிடைச்சிருக்குன்றத பாருங்க. 9,445 ரூபாய் எங்க இருக்குது, 11,630 ரூபாய் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்க வந்து சேவ் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயிலா வந்து கோல்டு ரேட் எவ்வளோ இருந்தது வீட்டில் போதுன்றதை சொல்றதுக்காக தான் இது. நான் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருந்தேன்னா 38,900 ரூபாய் கொடுத்து இந்த 4 கிராம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். 4 கிராம் வந்து இந்த இடத்துல நான் வந்து ஷோ பண்ணியிருப்பேன் பாருங்க. இந்த 4 கிராம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் அந்த ஷாப்பில் வந்து ஸ்மார்ட்டாவே. அதே ஆகஸ்ட் 18ஆம் தேதி எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நான் வந்து எத்தனை கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதி நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து நீங்கள் நினைக்கலாம், ஏங்க டோட்டலாக மொத்தமாக வாங்கிக்க வேண்டியதானே, நம்ம அதாவது நம்ம சேமிக்கிற காசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சேமிப்போம். அந்த காசை வந்து நம்ம வந்து எப்பப்பெல்லாம் சேமிச்சு வச்சிருமோ அதை வந்து கோல்டாக மாற்றிடணும் அப்படின்னு தான் நினைப்போம். அந்த மாதிரி தான் நானுமே கோல்டாக மாற்றிடுறது. அன்னைக்கு வந்து 18ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் வந்து கோல்டு ரேட் எவ்வளோ இருந்தது பாருங்க, 9,275 ரூபாய். அப்போ நீங்களா வாங்கியிருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு ப்ராஃபிட் வந்து அதிகமாக பார்த்துருக்கலாம். நான் அந்த மாதிரி தான் வந்து எப்பொழுதுமே கோல்டு ரேட் ஏறினாலுமே வந்து வாங்கி 1 கிராமாக சேவ் பண்ணணும்னு நினைப்பேன். நான் அன்னைக்கு எவ்வளோ கிராம் வாங்கினேன் அப்படின்னா 1 கிராம் வாங்கியிருக்கேன். அதே போல தான் ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஜிஎஸ்டி மட்டும்தான், கோல்டு ரேட்டு அமௌண்ட் மட்டும்தான், வேஸ்டேஜ் கிடையாது. 9,600 ரூபாய். அதே இந்த 1 கிராம் வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட் ரேட்டுக்கு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா எவ்வளோன்றதை நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வாங்கினது. அந்த 1 கிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நான் ஷோ பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த 4 கிராம் பக்கத்துல வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இதுதான் இந்த 1 கிராம் அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு நான் வாங்கினது. அதுக்கு அடுத்த பில்லு பார்க்கலாம். அதே ஆகஸ்ட் 11ஆம் தேதி நான் வந்து மறுபடியும் ஒரு கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு பாருங்க, ஆகஸ்ட் 11ஆம் தேதி. இந்த பில் டீட்டெயில்ஸை கரெக்டாக பார்த்துக்குங்க டேட்டோட. அன்னைக்கு மார்க்கெட் ரேட் வந்து பாருங்க, கோல்டு ரேட் வந்து 9,375 ரூபாய். நான் வந்து 1 கிராம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் இந்த வெங்கடேஸ்வரா ஷாப்ல. டோட்டலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்துருக்கேன், வேஸ்டேஜ் கிடையாது. 9,650 ரூபாய் கொடுத்து அது பக்கத்துல இருக்கிற அந்த 1 கிராம் கோல்டு காயினை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு தெரியும், நான் வந்து உங்களுக்கு ப்ரூஃபோடவே காமிப்பேன் ஒரு ஒரு வாட்டியும் நான் எவ்வளோ கோல்டு காயின் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், மன்னிச்சிடுங்க. ஏன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக சொன்னால் மட்டும்தான் கோல்டு ரேட்டு ஏறுறதுக்காக வேண்டியாவது நீங்கள் வந்து சேவ் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதனால தான் மெனக்கட்டி இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம், நான் சொன்னேன் இல்லையா 3 மாதம் அப்படின்ட்டு, அதில் இது வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு, அதாவது செப்டம்பர் மாதம் மார்க்கெட் ரேட் எவ்வளோ இருக்கு பாருங்க, கோல்டு ரேட்டு 9,705 ரூபாய். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு ரேட்டு ஏறுது பாருங்க, 9,705 ரூபாய் இருக்குது. அன்னைக்கு வந்து நான் எத்தனை கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 2 கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு வந்து கோல்டு ரேட் எவ்வளோ பாருங்க, 19,997 ரூபாய் கொடுத்து நான் வந்து இந்த 2 கிராம் கோல்டு காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இந்த 2 கிராம் கோல்டு காயின் இங்கே இருக்கு பாருங்க. அந்த அதாவது வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வாங்கின கோல்டு காயின். இப்போ அடுத்த பில்லை நம்ம பார்த்துடலாம். இது வந்து செப்டம்பர் 17ஆம் தேதி. செப்டம்பர் 17ஆம் தேதி எத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கினேன், அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு பாருங்க. செப்டம்பர் 17ல கோல்டு ரேட்டு ஏறிடுச்சு. அதாவது வந்து 10,270 ரூபாய். நல்லா பார்த்துக்கோங்க, 10,270 ரூபாய் கோல்டு ரேட்டு வந்துருச்சு. அதுக்கு அப்போ வந்து நான் எத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கினேன் அப்படின்னா 1 கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ். ஒரு ஒரு கிராமா 2 கிராமா வந்து நான் கோல்டு காயின் வந்து 2 கிராம்ஸ் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா 2 கிராமா வந்து டோட்டலாகவே அப்பத்துலேருந்து டிமாண்ட் ஆயிடுச்சு, அந்த ஷாப்பில் கிடைக்கல. அதனால வந்து ஒரு ஒரு கிராமா 2 கிராம் வாங்கிக்கிங்க மேம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு வந்து கோல்டு ரேட்டு இது நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. நான் எவ்வளோ டோட்டல் அமௌண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னா 21,160 ரூபாய் கொடுத்து அந்த 2 கிராம் கோல்டு காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இங்கே இருக்கு பாருங்க. அதாவது வந்து 17ஆம் தேதி, செப்டம்பர் 17ஆம் தேதி வாங்கின gold coin, hallmark symbol, HUID number எல்லாத்துலேயுமே டோட்டலாக இருக்குது. ஒரு காயின் வாங்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே இருக்குதான்னு செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா இதெல்லாம் இல்லைன்னா கூட ஷாப்புங்களை வந்து ரொம்பவே ஏமாத்துறாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீங்கள் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஹால்மார்க் சிம்பிள், HUID number அந்த எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. இப்போ அடுத்த பில்லை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 11ஆம் தேதி வாங்கியிருக்கேன். அதாவது 2025 செப்டம்பர். இது எல்லாமே 2025ல் தான் இந்த பில்லெல்லாம் நான் காட்டிட்டு இருக்கேன். செப்டம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு எவ்வளோன்னு பார்க்கலாம். கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10,150 ரூபாய் இருக்குது. இப்போ அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும், எப்படி படிப்படியாக கோல்டு ரேட்டு ஏறிட்டே வருது அப்படின்றதையும் பாருங்க. இங்கே பக்கத்துலேயே சில்வர் ரேட்டுமே போட்டிருக்காங்க பாருங்க. அப்போ 10,150 ரூபாய். அன்னைக்கு நான் எத்தனை கிராம் கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 3 கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரவுண்டாக இவங்க ஷாப்பில் 3 கிராம் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால வந்து நான் 2 கிராம் கோல்டு காயினும் அதுக்கு அடுத்தது 1 கிராம் கோல்டு காயினும் டோட்டலாக வந்து 3 கிராம் கோல்டு காயின் வந்து நான் வந்து அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது வந்து வித்தவுட் வேஸ்டேஜ் இல்லாமல் டோட்டலாக வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னா டோட்டலாக வந்து கோல்டு ரேட் வந்து 31,400 ரூபாய் கொடுத்து இந்த 3 கிராம் கோல்டு காயினை வந்து நான் சூப்பராகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த வெங்கடேஸ்வரா ஷாப்பில் இங்கே தான் இருக்கு. மேலே வச்சிருக்கேன் பாருங்க, 2 கிராம் 1, 1 கிராம் 1 வச்சிருக்கேன் பாருங்க. அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து இவங்ககிட்ட ரவுண்டா வந்து 3 கிராம் காயின் இல்லை. அதனால நான் வந்து இந்த மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்படி தாங்க நம்மளுடைய சேவிங்ஸை வந்து ரொம்பவே ப்ராப்பராக பண்ணணும். 11ஆம் தேதி பர்ச்சேஸ் பண்ண அந்த 3 கிராம் கோல்டு காயின். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஜூலை மாதம் நான் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஜூலை மாதம் பர்ச்சேஸ் பண்ணது. அன்னைக்கு மார்க்கெட் ரேட் எவ்வளோன்றதையும் பார்த்துடலாம். 17ஆம் தேதி ஜூலை மாதம் 2025.
அன்னைக்கு மார்க்கெட் ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9105 ரூபாய். இப்போ எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்க, 9105 ரூபாய். நம்ம என்ன நினைப்போம், இன்னமும் கோல்டு ரேட்டு குறையட்டும் அப்போ வாங்கிக்கலான்னு. ஆனால் இதுக்கு அடுத்தது வந்து கோல்டு ரேட்டெல்லாம் இந்த அளவுக்கு வருமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அன்னைக்கு நான் எத்தனை கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 2 கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது கோல்டு ரேட்டு 9105 ரூபாய் எங்கே இருக்குது, 11,630 ரூபாய் இன்னைக்கு கோல்டு ரேட்டு எங்கே இருக்குது பார்த்துக்குங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 18,800 ரூபாய் கொடுத்து இந்த 2 கிராம் கோல்டு காயினை வந்து என்னைக்கு ஜூலை 17ஆம் தேதி வாங்கின கோல்டு காயின் வந்து இங்கேயே இருக்கு பாருங்க. இது டோட்டலாக வந்து இந்த ஷாப்பில் வாங்கினது எல்லாமே வந்து இந்த மாதிரி நான் வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே ஜூலை 29ஆம் தேதியே நான் வந்து கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். அதையும் நம்ம பார்த்துடலாம். இது வந்து 29ஆம் தேதி வாங்கினேன். லாஸ்ட் அந்த மந்த் முடிய போது லாஸ்ட் நான் வாங்கினேன். அன்னைக்கு எத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கினேன், அன்னைக்கு கோல்டு ரேட் எவ்வளோ இருந்ததுன்னு பார்க்கலாம். 9150 ரூபாய் கோல்டு ரேட் இருந்தது. நான் எத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கினேன் அப்படின்னா 2 கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு வந்து வேஸ்டேஜே கொடுக்கல, அது எதுக்குமே வேஸ்டேஜ் கிடையாது. டோட்டலாக வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா 18,850 ரூபாய் கொடுத்து நான் வந்து அந்த 2 கிராம் கோல்டு காயினுமே இதில் தான் இருக்கு, பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்படி தான் என்னுடைய சேவிங்ஸை வந்து சூப்பராக வந்து 1% கூட வேஸ்டேஜ் இல்லாமல், வேஸ்டேஜே கொடுக்காம நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்களும் அந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து கோல்டு வந்து இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு எவ்வளோ இருக்கு, அன்னைக்கு எவ்வளோ ரேட்டு இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதுக்காக தான் இந்த பில்லெல்லாம் வந்து மெனக்கெட்டு உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். ஏன்னா நான் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம் இத்தனை கிராம் நான் சேமிச்சேன் அப்படின்னு, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. உங்களுக்கு ப்ரூஃபோடு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாகவே வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து தெளிவாகவே நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக சேவ் பண்ணாத இருக்கிறவங்க கண்டிப்பாக சேவ் பண்ணுங்க. ப்ளீஸ் நான் ரிக்வஸ்ட்டாகவே உங்களுக்கு கேட்டுட்ருக்கேன். ஏன் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஏதாவது எந்த வேலை செஞ்சாலுமே அதில் வர ஒரு அமௌண்ட்டை வந்து ஒரு தொகையை வந்து சேவிங்ஸ்க்காக ஒதுக்கிடுங்க. அந்த மாதிரி ஒதுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம ஃபியூச்சரில் எதுக்காகவும் எந்த ஒரு ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயும் போய் நிற்க வேண்டிய அவசியம் நமக்கு வராது. யார்கிட்டயும் வந்து வெளியாட்கள் கிட்ட கடன் வாங்க வேண்டிய நிலைமையும் வராது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய கோல்டுக்கு வந்து எவ்வளோ எனக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்குன்றத உங்களுக்கு ப்ரூஃபோடவே நான் காமிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் மூலியமா தெரியப்படுத்துங்க. நீங்கள் எப்படி சேவ் பண்ணுறீங்கன்றது எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுறது கொடுக்கறத மட்டும் பத்தாது, அதுக்கு மீறி வந்து ஹைஃபன் ஒன்று இருக்கும், ஹைஃபன்றதையும் நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா ஹைஃப் கொடுக்கும்போது தான் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து அந்த வீடியோ வந்து ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஆகும்போது தேவையில்லாமல் செலவு பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு ஹைஃப்னால அவங்களும் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மட்டும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக வந்து ஹைஃப் கொடுத்துருங்க. நம்ம வீடியோ கீழே வந்து ஷேரிங் இருக்கும், அந்த ஷேரிங்கும் கொடுத்துருங்க. ஷேர் பண்ணும்பொழுது யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருந்து பார்த்துட்டு அவங்களும் கோல்டு காயின் இந்த ஜுவல்ஸ் எல்லாம் வந்து சேவ் பண்ணணும், நம்மளோட காசை வேஸ்ட் பண்ணாமல் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மணி சேவிங்ஸ் வீடியோஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு இருக்கேன்.
பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஐஃப் கொடுங்க. நம்ம சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய எங்கிட்ட ஜாப் கேட்குறீங்க, அதை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.